என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம ஒரு ஃப்ரெண்டை ஒருத்தர் பார்க்க வந்தோம் குன்றத்தூர் முருகன் கோயில் பக்கத்தில். கரெக்டாக ஒம்பது மணி ஆகுது. சரியான க்ரௌடு. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. கூட்டம் கொஞ்சம் கூட கலையில. எவ்வளோ பைக்கு பார்க்கிங்கில் நிற்கிது பாருங்களேன். இன்னும் கூட கோயிலில் செம்ம க்ரௌடு இருக்குது. கோயில் உள்ள பாருங்க, படிக்கட்டு ஃபுல்லாக பாருங்களேன், எவ்வளோ க்ரௌடு வந்துனே இருக்கு பாருங்க. சரியான கூட்டம். மேலே போய் பார்ப்போமா எப்படி இருந்து போய் பார்க்கலாம் பைக்கில். மேலேயும் வந்து பார்த்தாச்சு, சரியான க்ரௌடு இருக்குது. இந்த பாருங்க, மேலேயும் எவ்வளோ பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். க்ரௌடு இன்னும் இருக்குது. ஒம்பது மணி ஆகுது, அவ்வளோ க்ரௌடு இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்து நான் ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. அதே இல்லாமல் இது தரெல்லாம் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு மண் தரை தான் இருந்தது, இதெல்லாம் போ போட்டிருக்காங்க, பரவாயில்ல. அது சைடில் இந்த கிரில் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்லாம் இந்த இந்த சைடில் ஃபுல்லாக பாறையாக இருக்கும். அதெல்லாம் நல்லா பக்காவாக கிளியராக தரை போட்டு இந்த மாதிரி கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோ இந்த சைட்லலாம் நாங்கள் போய் உட்காந்து ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணியிருக்கோம் ஒரு டைமில். இந்த பாருங்க, அந்த கார் பார்க்கிங்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துலலாம் போய் உட்காந்துன்னு வந்துருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தா ஃபுல்லாக நல்லா பக்காவாக கவர் பண்ணி க்ளீன் பண்ணி கொஞ்சம் நீட்டாக பண்ணியிருக்காங்க கோயிலை. பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாருங்க, கோயில் உள்ள எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்களா. ஒம்பது மணி ஆகுது, சரியான கூட்டம் இருக்குது உள்ள. கூட்டம் இன்னும் கலையவே இல்லை. அதுவும் இல்லாமல் பாருங்க, கரெக்டாக செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலாண்டா வர வச்சிருக்காங்க. பாருங்க, க்ரௌடு பாருங்க உள்ள உள்ள சரியான கூட்டம். எப்படி பார்த்தாலும் இவங்க எப்படி பார்த்தாலும் அர்ச்சனை முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கே பதினோரு மணி ஆகிடும். அவ்வளோ பேர் இருக்காங்க உள்ள கூட்டம்.
பல வருஷம் கழிச்சு வந்திருக்கு. அதுவும் குன்றத்தூர் ஐயா, சொந்த ஊரில் இருந்ததுன்னே இந்த கோயிலுக்கு வர முடியாத இருக்கு பாருங்க. வரணும்னு இருந்தால் தான் அந்த கடவுள் எதுவாக இருந்தாலும் கடவுளோட ஆசை இருந்தால் தான் கோயிலுக்கே போக முடியும். பாருங்க, கரெக்டாக செவ்வாய்க்கிழமை இந்த வருஷத்தில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். இந்த வருஷம் நிறைய முருகன் கோயிலுக்கு போயாச்சு. வெறும் முருகன் கோயில் விசிட் தான் நம்மளுது. பாருங்க எவ்வளோ க்ரௌடு வரும், ஃபுல்லாக பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. இவங்கெல்லாம் அர்ச்சனை முடிச்சுட்டு போகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் பதினொன்று பன்னெண்டு கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது முடிச்சுட்டு போகிறதுக்கு. பாருங்க, இன்னும் கூட்டம் மேலே ஏறினா இருக்குது, வராங்க கோயிலுக்கு. வேலை விஷயமா வந்தேன், அதனால் உள்ளே போக முடியல. ஏன்னா ஃபுல்லாக வெளியில் சுற்றி சுற்றி இந்த பாருங்க, லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உள்ளே போகலான்னு கூட பார்த்தேன். இவ்வளோ க்ரௌடில் போயிட்டு வெளியே வர்றது சாத்தியப்படாது இந்த டைமில். அதனால் வெளியே நின்று அழகாக நின்று இப்போ காலை மட்டும் எரிச்சிட்டு, எப்படி சொல்கிறதுனா இந்த கோயில் வாசலாண்ட போயிட்டு மட்டும் நின்றுட்டு வந்துட்டேன். சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வெளியில் ஒரு பார்க் ஒன்று இருக்குது, முடிஞ்சால் அந்த பார்க்கையும் இதில் சேர்த்து போடுறேன். பார்க்கு க்ளோசிங்கு எல்லாம் ஒம்பது மணி ஆகிடுச்சு, க்ளோசிங் டைம் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குன்னா அந்த பார்க்கையும் இந்த வீடியோவோட கண்டினியூ பண்ணி போடுறேன். பார்க் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. இதோ பின்னாடி தான் இருக்குது அந்த பார்க்கு. குன்றத்தூர் முருகன் கோயில் போகிற வழியில் நம்ம என்னைக்குன்னா ஒரு தடவை வரும்போது இந்த பார்க்கையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன். என்னென்ன இருக்குது உள்ள, ஏ உள்ள ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தை சுற்றி வர மாதிரி வேறு எதனா இருக்கான்னு சொல்லிட்டு எடுத்து போடுறேன். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.